தோழர்களே வணக்கம். நான் நிற்கக்கூடிய இடம் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓடக்கூடிய பக்கிள் ஓடை. இந்த பக்கிள் ஓடைங்கிறது தூத்துக்குடியுடைய கிழக்கு பகுதியும் மேற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய மழை வெள்ள நீர்களையும் கழிவு நீர்களையும் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு ஓடையாக இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நேரத்தில் மழை நீர் போகக்கூடிய ஓடையாக இருந்த பகுதி தான் இன்றைக்கி தூத்துக்குடி மாநகரத்தினுடைய கழிவுகள்லாம் இங்கே வந்து சேர்ந்து இந்த பக்கிள் ஓடையாக ஓடி திரேஸ்புரம் பகுதியில் போய் கடலில் கலக்கு. இந்த ஓடையினுடைய வரலாறு என்னென்னா, கோரம்பலத்தில் குளங்கள் நிரம்பி மழை வெள்ளத்தில் நிரம்பி அந்த தண்ணியெலாம் அங்கேயும் இங்கேயும் சிதைஞ்சி பிரிஞ்சு ஓடக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. அப்போ அந்த வெள்ளையருடைய காலத்தில் பக்கிள் துறை என்பவர் தான் அதை ஆராய்ச்சி செய்து அதனுடைய அனுபவத்தினுடைய அடிப்படையில் அந்த பக்கிள் ஓடையை உருவாக்கினார். இந்த பக்கிள் ஓடையினுடைய வரலாறு இதுதான். இன்றைக்கி இந்த பக்கிள் ஓடை கிட்டத்தட்ட ஒரு 40 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. 40 அடி இருக்கக்கூடிய அந்த குறுக்கு நெடுக்களவு 40 அடி இருக்கக்கூடிய அந்த பக்கிள் ஓடை இன்றைக்கி குறுகி இருக்குது. இதை ஒரு சிமெண்டு காங்கிரீட் தளங்களாக இரு பக்கமும் அமைச்சிருக்காங்க. அந்த வலது பக்கமும் இடது பக்கம் இங்கே பார்க்கும்போது தெரியும், சிமெண்ட் தளங்களாக அமைக்கப்பட்ட ஒரு தளம். அதுபோக அந்த இடங்கள் இன்றைக்கி எப்படி இருக்குது பாருங்கள். பல்வேறு பிளாஸ்டிக் கழிவு, மரக்கட்டை, குச்சி, கண்ட கண்ட பொருட்கள்லாம் அந்த பக்கிள் ஓடையில் தான் வந்து கிடக்கு. அப்போ இது என்ன ஆகுதுன்னா சீரற்ற ஒரு நிலையை உருவாக்கிறோம். தண்ணி ஓட முடியாமல் தேங்கி நின்று அதில் நோய்களை பரப்பி அந்த தண்ணி தூத்துக்குடி கழிவுகள்லாம் அதிலேயே கிடந்து கடலுக்குள்ளே போக முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதே மாதிரி இந்த செடிகளை பாருங்கள், சைடுகளில் வந்து கண்ட கண்ட தாவர செடிகள்லாம் உருவாகி முளைச்சிருக்கு. அப்படி முளைக்கும் போது அந்த கட்டிடத்தினுடைய அந்த காங்கிரீட் சுவருடைய தன்மை வந்து பாதிக்கப்படும். அதுபோக இன்னும் என்ன நிலைமை இருக்குன்னாக்கி, இந்த தண்ணியெலாம் போய் எங்கே போகுதுன்னா பாதுகாக்கப்பட்ட மன்னார் வளைகுடா, திரேஸ்புரம் கடலில் போய் கலக்குனா அந்த பகுதி வந்து பாதுகாக்கப்பட்ட தேசிய வள பூங்கான்னு சொல்கிறோம். அங்கே போய் தான் அது கலக்கு. இந்த தண்ணி வந்து சீராகவும் போக முடியல. போகக்கூடிய கொஞ்சம் தண்ணிகளும் அந்த பாதுகாக்கப்பட்ட மன்னார் வளைகுடா பகுதியில் திரேஸ்புரம் கடலில் போய் கலக்கிறதுனால அங்கே வந்து கிட்டத்தட்ட அந்த வளங்கள்லாம் இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, அங்கே வந்து பவளத்திட்டுகள் இருக்குது, மீன்கள் இருக்குது, நிறையா இயற்கை பாதுகாக்கப்பட்ட வளங்கள் அங்கே இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் அது பாதுகாக்கப்பட்ட வளமாக சொல்லி நிறையா நிதியை ஒதுக்கி மத்திய சர்க்கார் பாதுகாத்துட்ருக்கான். அந்த பகுதிகளை தான் இந்த தண்ணி வந்து என்ன செய்யுதுன்னா போகுது. அப்படி போகும்போது என்ன நிலமாகுதுன்னா இந்த கடல் வளங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுது, மீன் வளங்கள் பாதிக்கப்படும். ஏன்னா அந்த மன்னார் வளைகுடா பகுதிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மன்னார் வளைகுடாவில் ஒரு 21 தீவு கூட்டங்கள் நம்ம பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. சுனாமிலேருந்து நம்மளை பாதுகாக்கு, நிலநடுக்கத்துலேருந்து நம்மளை பாதுகாக்கு. வான் தீவு, காசுவார் தீவு, உப்புத்தண்ணி தீவு, காரைச்சலி தீவு, விலங்குச்செளி தீவு, நல்லத்தண்ணி தீவு, ஆனையப்பர் தீவு, வாலிமுனை தீவு, அப்பா தீவு, புலுனி தீவுன்னு இப்படி ஒரு 21 தீவு.
இதில் தூத்துக்குடி குழுவில் வந்து ஒரு 4 தீவு இருக்குது. வேம்பாறு குழுவில் வந்து ஒரு 3 தீவு, கீழக்கரை குழுவில் ஒரு 7 தீவு, மண்டபம் குழுவில் ஒரு 7 தீவு. இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த மன்னார் வளைகுடா பாதுகாப்பு மண்டலம். இந்த மண்டலத்தை போய் இந்த சாக்கடை போய் என்ன செய்யுதுன்னா, பக்கிள் ஓடை சாக்கடை போய் அதை அந்த மீனுடைய வாழ்வாதாரத்தை சிதைச்சிருது, இயற்கை சூழலே சிதைக்கி. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, துரித ஒரு நடவடிக்கை எடுத்து, முந்தி இந்த மழை காலம் மழை தண்ணி தான் தெளிவாக போயிட்டு இருந்துச்சு, அதனால் கடலில் பாதிப்பு இல்லை. இப்போ தூத்துக்குடி சாக்கடையே, தூத்துக்குடி மக்களுடைய கழிவு நீர்லாம் இந்த பக்கிள் ஓடையில தான் வந்து வர்ற மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கிட்டாங்க. அப்போ இந்த சாக்கடை ஒன்று போகிறதுக்கும் வழி இல்லாமல் இருக்குது. அது போய் சேர்ந்தாலும் கடல் வளம் பாதிக்கப்பட்டு, சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு, அந்த மன்னார் வளைகுடா தேசிய பூங்கா பாதுகாக்கப்பட்ட மண்டலம் பெரிய பாதிப்புக்காகுது. அப்போ இது ரெண்டையும் நம்ம பாதுகாக்கணும்னா, இந்த சாக்கடைக்குள்ள வரக்கூடிய நீரை சுத்திகரிக்கப்பட்ட ஒரு நீராக ஓரளவுக்கு கடல் வளத்தை பாதிக்க முடியாத அளவுக்கு அந்த நீரை சுத்திகரிக்க பண்ணணும். ஒரு இடத்துல சுத்திகரிப்பு நிலையம் வச்சு அதிலிருந்து அந்த நீரை அங்கே கடலுக்கு போகிற மாதிரி அமைச்சிட்டா அந்த கடல் வளமும் பாதிக்கப்படும், அந்த நீரும் தூய்மை அடையும். அப்போ அந்த குப்பைகள்லாம் நம்ம என்ன செய்யணும்னா தூர் வாரணும். அன்னன்னைக்கு நம்ம ஒரு போர்க்கால அடிப்படையில் ஒரு குழு அமைத்து இந்த பக்கிள் ஓடையை பராமரிக்கிறதுக்குரிய பணிகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தால் அந்த பாதுகாக்கப்பட்ட மண்டலத்தை மன்னார் வளைகுடா பகுதியை திரேஸ்புரம் மக்களையும் ஏன்னா திரேஸ்புரம் மக்கள் வந்து அங்கே ஒரு போட்டை கூட ஒரு விட முடியாது, போட்டை கூட விட முடியாத ஒரு சூழல் அங்கே இருக்குது. எப்படின்னா அந்த கழிவுகள்லாம் அங்கே போய் சேர்ந்து அந்த கழிவுகளில் இறங்கி தான் அவங்க கடலுக்குள்ளே போகக்கூடிய சூழல் இருக்குது. அப்போ இந்த பக்கிள் ஓடைங்கிறது ஒரு வரலாற்று ஒரு பேரிடரை உருவாக்கக்கூடிய ஒரு இடமா இன்றைக்கி மாறிட்டு. அதனால் இந்த பக்கிள் ஓடையை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு தமிழக அரசுக்கு இருக்குது. குறிப்பாக அந்த தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் அவர்களுக்கும், தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும், மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் இருக்குங்கிறத நாங்கள் அந்த கோரிக்கை வைக்கோம். அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக வைக்கோம். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.